படுத்த உடனே தூங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. நைட்டு படுத்த உடனே எனக்கு தூக்கம் வரல, என்னால் அசந்து தூங்க முடியல, நான் தூங்குறதுக்கு நைட்டு ஒரு மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுது, என்னால் ஒரு மணி நேரம் தான் நல்லா அசந்து தூங்க முடியுது, அதுக்குள்ளே தூக்கம் தெளிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சொல்றீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதிகமாக டிவி பார்க்குறேன், அதிகமாக மொபைல் பார்க்குறேன், ஆனாலும் எனக்கு தூக்கமே வரமாட்டிருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இந்த செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. சம்பா வெங்காயம் அஞ்சு வெங்காயம் எடுத்துக்கங்க. மேல் தோலை நீக்கிட்டு ஒவ்வொரு வெங்காயமா எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று உமிழ்நீரை மட்டும் முழுங்குங்க. அஞ்சு வெங்காயத்தையுமே நல்லா மென்று உமிழ்நீரை மட்டும் முழுங்குங்க. ஒரு டம்ளர் மிதமான வெந்நீர் குடிங்க. குடிச்ச கொஞ்ச நேரத்திலே நீங்க தூங்கிடலாம். இந்த செய்முறையை வாரத்துக்கு ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை பயன்படுத்துங்க. படுத்த உடனே தூங்கிடுங்க.